ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய செய்தியினுடைய தலைப்பு நெகேமியா அண்ட் என்கரேஜர், நெகேமியா உற்சாகப்படுத்துகிறவர். நெகேமியா 1வது அதிகாரம் 1வது 2வது வசனங்கள். அகலியாவின் குமாரனாகிய நெகேமியாவின் நடபடிகள். 20ஆம் வருஷம் கிஸ்லேவ் மாதத்தில் நான் சூசான் என்னும் அரண்மனையில் இருக்கும்போது சம்பவித்தது என்னவென்றால், என் சகோதரரில் ஒருவனாகிய ஆனானியும் வேறே சில மனுஷரும் யூதாவிலிருந்து வந்தார்கள். அவரிடத்தில் நான் சிறையிருப்பில் மீந்து தப்பின யூதரின் செய்தியையும் எருசலேமின் செய்தியையும் விசாரித்தேன். நெகேமியா என்றால் ஏகோவா ஆறுதல் அளிக்கிறவர் அல்லது ஏகோவா என் ஆறுதல் என்று அர்த்தம். இவருக்கு இன்னொரு பெயர் உண்டு, திர்ஷாதா. நெகேமியா 10ஆம் அதிகாரம் 1வது வசனம். இவர் சிறையிருப்புக்கு பின்னான காலத்தில் போஸ்ட் எக்ஸிலிக் பீரியடில் வாழ்ந்தவர். இவர்தான் இந்த யூத வரலாற்றினுடைய கடைசி அத்தியாயத்தை இவர் எழுதி முடிக்கிறார். எபிரேயர்கள் இஸ்ரவேலர்கள் என்று அழைக்கப்பட்டவர்கள் இப்பொழுது பாபிலோன் என்னப்பட்ட அந்த இடத்திலே அவர்கள் சிறை கைதிகளாக அவர்கள் சிறைப்பட்டு போன காலத்திலே அவர்கள் யூதர்கள் என்று அழைக்கப்பட்டார்கள். ஏனென்றால் அவர்கள் யூதேய நாட்டிலிருந்து அவர்கள் சிறைபிடித்து கொண்டு போகப்பட்டவர்கள். கிட்டத்தட்ட 70 ஆண்டுகள் அவர்கள் அங்கே இருந்தார்கள். சுமார் 2000 கிலோமீட்டர் தூரத்தில் எருசலேமிலிருந்து இப்போது இருக்கிற ஈரான் அந்த நாட்டுக்குள்ளாக பகுதிக்குள்ளாக கொண்டு போகப்பட்டார்கள் அவர்கள். ஸோ கால்நடையாக கிட்டத்தட்ட 4 மாதங்கள் அவர்கள் நடந்தே அவர்கள் சென்று அங்கே அவர்கள் தன் தாய் நாட்டுக்கு திரும்பி வர முடியாதபடிக்கு அங்கே மிகப்பெரிய கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டது. ஆகவே அவர்கள் அங்கேயே அவர்கள் வாழ்ந்திருந்தார்கள். 70 ஆண்டுகள் தீர்க்க தரிசனம் அது நிறைவேற வேண்டும் என்று கர்த்தர் ஏற்கனவே எரேமியா தீர்க்கதரிசி மூலமாக அவர்களுக்கு சொல்லியிருந்தார். அதன்படி கர்த்தர் 70 ஆண்டுகளுக்கு பிறகு பெர்சிய மன்னனாகிய கோரேஸ் அவன் 536வது ஆண்டிலே வருகிறான். அந்த ஆண்டிலே அவன் வந்து ஜனங்களுக்கு விடுதலையை கூறுவிக்கிறான். யூதர்கள் தங்கள் சொந்த தேசத்துக்கு திரும்பி போகலாம் என்று அவன் கட்டளையிட்ட போது சுமார் 50,000 யூதர்கள் பாபிலோனிலிருந்து இப்போது எருசலேமுக்கு செருபாபேல் என்பவருடைய தலைமையிலே திரும்பி வருகிறார்கள். இதெல்லாம் முதலாவது முறையாக அவர்கள் வருகிறார்கள். எஸ்ராவுடைய தலைமையிலே கிமு 458 அவர்கள் மீண்டுமாக இன்னொரு தடவை 10,000 யூதர்கள் திரும்பி வருகிறார்கள். அவர்கள் வந்தாலும் அந்த தேசத்தில் இன்னும் அவர்கள் செய்ய வேண்டிய வேலைகளை செய்யவில்லை. கிட்டத்தட்ட 25 ஆண்டுகளுக்கு மேலாக கடந்து விட்டது. ஆனாலும் அந்த தேசத்தினுடைய நிலைமை மிகவும் கஷ்டமாக, துன்பகரமான நிலைமைகள் அந்த தேசத்தில் இருந்தது. காரணம், இடிக்கப்பட்ட நிலையிலிருந்த மதில் சுவர்கள், ஆலயம் கட்டப்பட்டாலும் இன்னும் அதற்கு கதவுகள் போடப்படவில்லை, வாசல்கள் எல்லாம் இடிக்கப்பட்டிருக்கிறது, அதற்கு 10 வாசல்கள் உண்டு. ஆகவே இவைகளெல்லாம் சரி செய்யப்படாத நிலையிலே திறந்த வெளியிலே இருந்ததுனாலே ஜனங்கள் அங்கே ஒரு பாதுகாப்பாக அங்கே இருக்க முடியவில்லை. அவர்களுக்கு போதுமான பாதுகாப்பு இல்லாதனால் அவர்களால் சரிவர விவசாயத்தை செய்ய முடியவில்லை, வியாபாரம் செய்ய முடியவில்லை. அங்கே வாழ்வதற்கான மிகவும் கடினமான ஒரு சூழ்நிலை இருந்ததை நாம் பார்க்கிறோம். இப்போது ஆனானி என்கிறவர் இந்த எஸ்ராவோடு கூட வந்து அந்த தேசத்தில் கொஞ்ச நாள் தங்கிவிட்டு மீண்டுமாக அவர் மறுபடியுமாக அங்கே சூசான் அரண்மனைக்கு பாபிலோனுக்கு திருப்பி வருகிறார். ஏனென்றால் அவரும் அந்த அரண்மனையில் தங்கி வேலை செய்யக்கூடியவராக இருந்தார். நெகேமியாவும் அந்த அரண்மனையில் அர்த்தசஷ்டா ராஜாவுக்கு பானபாத்திரக்காரனாக, அதாவது தினமும் திராட்சை ரசத்தை பிழிந்து அவருக்கு கொடுக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு வேலையில் அவர் இருந்தார். அப்பொழுது இந்த ஆனானியிடத்தில் அவர் விசாரிக்கிறார். அப்படி விசாரிக்கும் பொழுது அவர்கள் அந்த தேசத்தில் மக்கள் மிகவும் துன்பத்தை அனுபவிக்கிறார்கள், கஷ்டத்தை அனுபவிக்கிறார்கள், நிந்தையை அனுபவிக்கிறார்கள் என்று அவர்கள் சொன்னபோது இந்த நெகேமியா மிகவும் பாரப்பட்டார். நெகேமியா ஒரு ஜெபிக்கிற மனிதன், a man of prayer. நெகேமியா பாபிலோனில் மிகவும் வசதியான நல்ல ஒரு அரசாங்க உத்தியோகத்தில் இருந்தான். ராஜாவுக்கு பக்கத்தில் இருந்தான். நல்ல போதுமான சம்பளமும் இருந்தது. அவனுக்கு உணவுக்கோ உடைக்கோ தங்குவதற்கோ எந்த குறையும் இல்லை. ஆனால் அவன் தன்னுடைய ஜனங்களுடைய கஷ்ட நிலைமை கேட்டபோது அந்த மக்களை குறித்தும் அந்த தேசத்தை குறித்தும் மிகவும் பாரம் அடைந்தான். அருமையானவர்களே, இன்றைக்கும் நம்முடைய தேசத்தை குறித்து அழிந்து போகிற ஆத்துமாக்களை குறித்து ஒரு பாரப்படுகிற தேவ பிள்ளைகளாக நாம் இருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். வசனம் சொல்கிறது, ஒரு ஆத்துமாவும் கெட்டுப்போவது எனக்கு சித்தமில்லை என்று ஆண்டவருடைய வசனம் சொல்கிறது. அப்படி நமக்குள்ள அந்த பாரம், தேவனுடைய பாரம் நமக்குள்ள வர வேண்டும். இயேசு சிலுவையிலே அவர் மரிக்கும்போது சொன்னார், நான் தாகமாக இருக்கிறேன் என்று சொன்னார். அப்படி என்றால் அழிந்து போகிற ஆத்துமாக்கள் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதுதான் அவருடைய தாகம். இன்றைக்கு நமக்குள் அப்படிப்பட்ட ஒரு பாரம் நமக்குள்ள வேண்டும். ஆகவே பலவிதமான சூழ்நிலையிலே மக்கள் பல கஷ்டங்கள் துன்பங்களை அனுபவித்து வருகிறார்கள். ஆகவே இவைகளிலிருந்து மக்கள் விடுதலை அடைய வேண்டும். அதற்காக நாம் என்ன செய்ய வேண்டும்? முதலாவது அவர் ஜெபம் பண்ணினார். வசனம் சொல்கிறது, நெகேமியா சில நாட்கள் அவர் துக்கித்து அழுது உபவாசித்து தேவனை நோக்கி ஜெபம் பண்ணினார் என்பதை பார்க்கிறோம். ஆகவே கிட்டத்தட்ட 4 மாதங்கள் இந்த மனிதன் ஜெபித்திருக்கிறார். காரணம், கிஸ்லேயு என்கிற மாதம், அது அந்த நவம்பர் டிசம்பர் என்கிற ஒரு மாதத்தில் வருகிறது. ஆகவே டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் ஆகிய இந்த 4 மாதங்கள் அவன் பாரத்தோடு ஜெபிக்கிறான். தேசத்துக்காக அழுது மன்றாடி ஜெபிக்கிறான். வசனம் சொல்கிறது, திறப்பின் வாசல் நின்று சுவரை அடைக்கத்தக்க ஒரு மனுஷனை தேடினேன், ஒருவனையும் காணேன் என்று வசனம் சொல்கிறது. ஆம் அருமையானவர்களே, நாம் ரட்சிக்கப்பட்ட நாம் ரட்சிக்கப்படாத மக்களுக்காக தேவ சமூகத்திலே பாரத்தோடு நாம் ஜெபிக்க வேண்டும். நம் குடும்பத்தில் ரட்சிக்கப்படாத உறவினர்களுக்காக நாம் ஜெபிக்க வேண்டும். ரட்சிக்கப்படாத நண்பர்கள், நமக்கு அறிமுகமானவர்கள், நம்மை சுற்றி வாழ்கிற மக்களுக்காக நாம் பாரத்தோடு ஜெபிக்க வேண்டும். கிறிஸ்தவர்கள் கண்டிப்பாக வாரத்தில் ஒரு முறையாகிலும் அவர்கள் உபவாசித்து ஜெபிக்க வேண்டும். ஆகவே இப்படிப்பட்ட நல்ல அனுபவங்கள், ஆவிக்குரிய இந்த அனுபவத்துக்குள்ளாக நாம் வர வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். நம்மை சுற்றி இருக்கக்கூடிய மக்கள் பலவிதமான பாவ பழக்கத்தில் வாழ்கிறார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். கலாத்தியர் 5:19-21 வரை உள்ள வசனங்களை வாசிக்கும்போது 17 பாவங்கள் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. வெளிப்படுத்தல் 21:8 8 பாவங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. 1 கொரிந்தியர் 6:9-10 வசனத்தில் 11 பாவங்களை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. 1 தீமோத்தேயு 1:9-10 வசனங்களிலே 13 பாவங்களை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. இவைகளெல்லாம் நம்முடைய தேசத்திலே நம்மை சுற்றி நடக்கிறது. ஆகவே இப்படிப்பட்ட பாவ அடிமைதனத்தில் இருக்கிற மக்கள் விடுதலை அடைய வேண்டும், ரட்சிக்கப்பட வேண்டும், இயேசு இரத்தத்தால் அவர்கள் கழுவப்பட வேண்டும் என்று தினந்தோறும் நாம் மன்றாடி ஜெபிக்க வேண்டும். ஆகவே இப்படிப்பட்ட ஒரு பாரமுள்ள இந்த தேவ மனிதன் கிமு 445 மார்ச் மாதத்திலே அகாஸ்வேரு ராஜாவை போய் அவர் சந்திக்கிறார். மற்ற நாட்களிலெல்லாம் அவர் சந்தோஷமாக, he is a happy man, அவன் ஒரு சந்தோஷமான ஒரு மனிதன், ராஜாவுக்கு மிகவும் பிரியமானவன். ஆகவே நெகேமியா திராட்சரசம் சந்தோஷமாய் கொடுப்பதை ராஜா வாங்கி, அவன் எந்த விதமான சந்தேகம் இல்லாதவன், அவன் வாங்கி குடிப்பான். காரணம், நெகேமியா நம்பிக்கைக்குரியவனாக இருந்தான், ராஜாவுக்கு மிகவும் நம்பிக்கைக்குரியவன். நீங்களும் உங்கள் வேலை செய்கிற இடங்களில் நம்பிக்கைக்குரியவர்களாக இருங்கள் அருமையானவர்களே. இங்கே பார்க்குறோம், ஒரு நாள் அவன் துக்க முகமாக அவரிடத்துல போய் அவன் அந்த திராட்சை ரசத்தை கொடுக்கும்பொழுது ராஜா அவனுடைய முகத்தை பார்த்தார். நெகேமியா இடத்துல விசாரிக்கிறான், நேற்று இருந்தது போல இந்த முகம் இல்லையே, உனக்கு வியாதி ஒன்றும் இல்லையே, நீ துக்கமாக இருக்க காரணம் என்னவென்று கேட்கும்பொழுது அவன், என் தேசத்திலே ஜனங்கள் மகா தீங்கு அனுபவிக்கிறார், அலங்கங்கள் இடிக்கப்பட்ட நிலைமையில் இருக்கிறது, மக்கள் மிகவும் கஷ்டப்படுகிறார்கள், நான் இந்த இடத்துல எப்படி சந்தோஷமாக இருக்க முடியும் என்று சொல்கிறார். ஆம் அருமையானவர்களே, இருதயத்தை ஊற்றி கண்ணீரோடு ஜெபித்த அவனுக்கு கர்த்தர் பதில் கொடுத்தார்.
அப்போது ராஜா உடனே கேட்குறான், உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்டபொழுது ஒரு செகண்ட் அவன் ஜெபம் பண்ணிட்டு சொல்கிறான், நான் என் தேசத்துக்கு போக வேண்டும், நான் இந்த வேலையை செய்ய வேண்டும், ஆகவே இந்த நல்ல வேலையை நான் தான் செய்ய வேண்டும் என்று சொன்னபொழுது எவ்வளவு காலம் ஆகும் என்று கேட்கிறான். அதற்கு அவன் திட்டமிட்டு 12 வருடங்கள் ஆகும் என்று, நான் 12 வருடங்கள் போய் வர வேண்டும் என்று சொல்லி கேட்கிறான். அப்போது ராஜா கர்த்தருடைய கிருபையினாலே அவன் உடனடியாக அவனுக்கு தயவு பாராட்டி அவனுக்கு விடுமுறை விடுப்பு கொடுத்து மற்றும் தேவையான அத்தனையும் தருகிறான். அப்போ நெகேமியா கேட்டதெல்லாம் ராஜா கொடுத்தான். நெகேமியா கேட்டான், நான் போகிற வழியில் எல்லா செக் போஸ்ட்டும் நான் தாண்டி போகணும், அங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு வழிவிட்டு அனுப்பும்படி எனக்கு கடிதம், அனுமதி கடிதம் வேணும். ரெண்டாவது, அங்கே வனத்தில் நீர் எனக்கு கடிதம் கொடுக்க வேண்டும், அங்கே இருக்கக்கூடிய மரங்களை, அந்த வாசலுக்கு தேவையான உத்தரங்களுக்கு அதுக்கான மரங்களை அவன் கொடுக்கும்படிக்கு வனத்து அதிகாரிக்கு கடிதத்தை தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறான். இப்படி அவன் கேட்டதெல்லாம் கர்த்தர் கொடுத்தார். அருமையானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் தேவ நோக்கத்தை நாம் நிறைவேற்ற, தேவ ராஜ்யத்தை கட்ட நம் முழு மனதோடு ஜெபிக்கும் போது கர்த்தர் நிச்சயமாக அனுகூலமான சூழ்நிலையை நமக்கு தருவார். ஆண்டவர் உங்கள் குடும்பத்திலும் நீங்கள் ஆண்டவருடைய திட்டத்தை நிறைவேற்ற, கர்த்தருடைய நோக்கத்தை நிறைவேற்ற நீங்கள் எவைகளுக்கெல்லாம் நீங்கள் ஜெபிக்கிறீர்களோ கர்த்தர் அவைகளுக்கெல்லாம் கர்த்தர் அனுமதி தருவார், வாய்க்க பண்ணுவார், காரியங்களை வாய்க்க பண்ணுவார், அற்புதங்களை செய்கிறார். அருமையானவர்களே, ரெண்டாவது காரியத்தை பார்க்குறோம். நெகேமியா எருசலேமை ரகசியமாய் ஆய்வு செய்தான். ஆகவே நெகேமியா கிட்டத்தட்ட 4 மாதங்கள் அவன் அங்கே புறப்பட்டு வருகிறான் என்பதை பார்க்கிறோம். மார்ச் மாதத்திலே கேட்ட அவனுக்கு பர்மிஷன் கிடைத்த உடனே ஒரு மாதங்கள் அவன் ஆயத்தமாகிறான். கிட்டத்தட்ட ஏப்ரல் மாதத்திலே கிமு 445 ஏப்ரலில் அவன் அங்கிருந்து கிளம்பி வருகிறான். April, May, June, July, August மாதத்தில் தான் வந்து சேர்க்கிறான். 4 மாதங்கள் பிரயாணம். யோசித்து பாரு, 2000 கிலோமீட்டர் அவன் கழுது மேலேயே வர வேண்டும், நடந்து வர வேண்டும். இன்றைக்கு இருக்கிற மாதிரி வாகனங்கள் கிடையாது, தார் சாலை வசதிகள் கிடையாது, மிகவும் கடினமான சாலைகள். தங்குவதற்கு இடத்தை தெரிவு செய்ய வேண்டும் என்றால் மிகவும் ஜாக்கிரதையாக தெரிவு செய்யும். ஆகவே மிக கொடிய விலங்குகள் உள்ள அப்படிப்பட்ட பாதைகள் தான், காட்டுப்பாதைகள், மலைப்பாதைகள், இவைகளெல்லாம் அவன் கடந்து வர வேண்டும். அந்த 4 மாதங்கள் அவன் மிக பிரயாசப்பட்டு பிரயாணப்பட்டு அவன் வந்து சேருகிறான். ஆகவே வந்து சேர்ந்த அவன் 3 நாள் வரைக்கும் அவன் பேசாமல் இருந்து இரவு நேரங்களில் கழுதை கூட்டிக்கொண்டு ஆய்வு செய்ய போகிறான்.
ஆகவே எங்கெல்லாம் இடிந்து போயிருக்கிறது, எவ்வளோ தூரம் இடிந்து போயிருக்கிறது, எவ்வளோ மதிப்பீடு செலவாகும் என்பதை அவன் சரிபார்க்க போகிறான். அருமையான வசனம் சொல்கிறது, ஒருவன் கோபுரத்தை கட்ட மனதாக இருந்து அவன் என்ன செய்ய வேண்டுமா, முன்கூட்டியே அதுக்குரிய செலவு ஆகும் கணக்கை அவன் முன்னாடியே போட்டு பார்க்கணும். இல்லாவிட்டால் பாதியில் நின்று விட்டால் மற்றவர்கள் அவனை பார்த்து நிந்திப்பார்கள் என்று, பரியாசம் செய்வார்கள் என்று ஆண்டவருடைய வசனம் சொல்கிறது. ஆகவே தேவனுடைய பிள்ளைகள் நாம் எதை செய்தாலும் முன்பு நாம் மதிப்பீட்டு செய்ய வேண்டும், சர்வே செய்ய வேண்டும். நாம் வாழ்கிற பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள், அவருடைய நிலைமைகள், அவருடைய தொகை, அவருடைய பழக்க வழக்கங்கள், இவைகளெல்லாம் நாம் என்ன செய்ய வேண்டும்? எந்த மாதிரியான பிரச்சனைகள் மக்கள் கஷ்டப்படுகிறார்கள், பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், இவைகளெல்லாம் நாம் கணக்கெடுத்து சரியான முறையில் நாம் ஜெபித்து திட்டமிட்டு செயல்பட வேண்டும். ஆகவே நெகேமியா முதலாவது பார்த்தோம், பாரமுள்ள மனிதன். ரெண்டாவது அவன் ஜெபிக்கின்ற மனிதன். இப்போது தரிசனத்தோடு செயல்படக்கூடிய ஒரு மனிதனாக இருந்தான். அவன் கணக்கீடு செய்தான், எல்லா இடங்களிலும் சுற்றி பார்க்கிறான். ஒருவரும் அவன் கூட வரவில்லை. காரணம், அவன் செய்ய போகிறதை ஒருவருக்கும் அவன் அறிவிக்கவில்லை. ஆகவே தேவனுடைய திட்டத்தை நிறைவேற்றக்கூடிய நாம் மிகவும் ஜாக்கிரதையாக செயல்பட வேண்டும். இதில் விளம்பரப்படுத்துவதற்கு ஒன்றுமே இல்லை. ஆகவே நம் ஆண்டவருடைய பிள்ளைகள் மிக ஜாக்கிரதையாக செய்ய வேண்டும் என்று கர்த்தர் சொல்கிறார். நெகேமியா 2ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்திலே, இஸ்ரவேல் புத்திரரின் நன்மையை விசாரிக்க ஒருவன் வந்தான் என்பது அவர்களுக்கு மிகவும் விசனமாய் இருந்தது என்று பார்க்கிறோம். ஆகவே இந்த ஓரியனாகிய சன்பல்லாத்தும் அம்மோனியனாகிய இந்த தொபியாவும் நெகேமியாவுக்கு விரோதமாக அவர்கள் எதிர்த்தார்கள் என்பதை பார்க்கிறோம். இதுவரைக்கும் அவர்கள் அந்த மக்களை வரிகளால் சுரண்டி சாப்பிட்டு கொண்டிருந்தார்கள். ஆனால் இப்போது நெகேமியா ராஜாவுடைய கடிதத்தையும் அதிகார கடிதத்தை கொண்டு வந்தபோது அவர்கள் இஸ்ரவேல் மக்களை விசாரிக்க ஒருத்தன் வந்தான் என்று கேள்விப்பட்ட போது அவர்கள் மிகவும் மனமடிந்தார்கள், விசனப்பட்டார்கள். 12வது வசனம் சொல்லுது, நெகேமியா அவன் ரா முழுதும் நடந்து அதை ஆராய்ந்து செய்தான். மூன்றாவது காரியத்தை பார்க்கிறோம், அலங்கத்தை கட்டி எழுப்பினான். He rebuilt the wall of Jerusalem. நெகேமியா 2ஆம் அதிகாரம் 17 முதல் 18 வரைக்கும் வாசிக்கும்போது, எருசலேமுடைய அலங்கத்தை எழுப்பி கட்டுவோம் வாருங்கள் என்று நெகேமியா ஜனங்களோடு பேசினார். ஆகவே இது ஒருவர் செய்யக்கூடிய ஒரு வேலை அல்ல. நெகேமியா இப்போது அவன் லீடர்ஷிப்புக்குள்ளே வருகிறான். ஒரு தலைமைத்துவத்துக்குள்ளே அவன் ஒரு தலைமைத்துவத்துக்குள்ளே வந்து ஒரு பொறுப்பை எடுத்து செய்யக்கூடிய நிலைக்குள்ள இப்போது வருகிறார். மக்கள் எல்லாம் கூட்டி ராஜா தன்னோடு பேசினதையும் என்னென்ன காரியங்களை அவர் தனக்கு அனுகூலமாக்கி தந்தார் என்பதை குறித்து மக்களோடு பேசி, இப்போது எல்லாம் ஆயத்தமாக இருக்கிறது, பொருட்கள் ஆயத்தமாக இருக்கிறது, இப்போது நமக்கு தேவையானது மக்கள். ஆகவே நாம் எல்லாம் சேர்ந்து நாம் இந்த எருசலேமின் அலங்கத்தை கட்டுவோம் என்று சொல்லும்பொழுது, எழுந்து கட்டுவோம் வாருங்கள் என்று சொல்லி அந்த நல்ல வேலைக்கு தங்கள் கைகளை திடப்படுத்தினார்கள் என்று வசனம் சொல்கிறது. ஆம் அருமையானவர்களே, ஊழியம் என்பது ஊழியக்காரர் மட்டும் செய்வதல்ல, விசுவாசிகள் சேர்ந்து தேவராஜ்யத்தை நாம் கட்ட வேண்டும். ஆண்டவர் கொடுக்கிற சபைக்கு தருகிறதான தரிசனங்களை விசுவாசிகள் தங்கள் பங்களிப்பு மூலமாக நிச்சயமாக அதில் ஒரு ஈடுபாடோடு நாம் அதை செய்யும் பொழுதுதான் அந்த தரிசனம் நிறைவேறும். அந்த ஊழியத்தை நாம் நிறைவேற்ற முடியும். ஆத்துமாக்களை நாம் ஆதாயம் செய்வோம், ஆத்துமாக்களை நாம் கர்த்தருக்குள்ளாக நடத்துவோம். அநேக மக்களை ரட்சிப்புக்குள்ளாக நடத்தி அவங்களுக்கு ஞானஸ்நானத்துக்குள்ளாக நடத்தி அவர்களையும் ஒரு சீஷர்களாக ஆக்குவது என்பது ஊழியக்காரனுடைய வேலை மட்டுமல்ல, ஊழியக்காரர்கள் கர்த்தர் கொடுக்கிற தரிசனத்தோடு சேர்ந்து விசுவாசிகளும் இணைந்து செயல்பட வேண்டும் என்றுதான் கர்த்தர் விரும்புகிறார். ஆகவே ஒரு சபையினுடைய மிக முக்கியமான ஒரு பொறுப்பு ஊழியரோடு சேர்ந்து செயல்பட வேண்டும். கடினமான சூழ்நிலையை சந்தித்தார். He encountering difficulties. அது என்னென்ன டிஃபிகல்ட்டிஸ்? அங்கே 10 வாசல்கள் இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு சில இடங்களில் 1000 முழத்துக்கு இடிக்கப்பட்டிருந்தது. ஆகவே 10 வாசல்கள் மற்றும் மதில் சுவர்கள் எல்லாம் சரி செய்து அது திரும்ப கட்டப்பட வேண்டும். இதற்கு மக்களை ஒன்று திரட்டி அவர் தலைமை தாங்கி இந்த வேலையை செய்யும் பொழுது இப்போது முதலாவது வரக்கூடியது என்னென்னா, வெளிப்புறத்திலிருந்து வந்த எதிர்ப்பு, எக்ஸ்டர்னல் ஆப்போசிஷன். நெகேமியா 2ஆம் அதிகாரம் 19வது வசனத்தில் வாசிக்கும்போது அவர்கள் பரியாசம் பண்ணி நிந்தித்தார்கள். ஆகவே இந்த சன்பல்லாத்து தொபியாவும் கேமேஷும் இவர்கள் எல்லாம் சேர்ந்து அவர்களை பரியாசம் பண்ணி நிந்தித்தார்கள். ஏனென்றால் அவர்களும் இந்த வேலையில் தங்களையும் சேர்த்து கொள்ள வேண்டும் என்று கேட்டபோது நெகேமியா, உங்களுக்கு எங்களுக்கு பங்கும் இல்லை, பாத்தியம் இல்லை, இது தேவன் எங்களுக்கு கொடுத்த வேலை, நாங்கள் தான் இதை செய்ய வேண்டும் என்று அவர் தீர்மானமாக திட்டமாக கூறிவிட்டார். ஆகவே இப்போது அவர்கள் இவர்கள் செய்யக்கூடிய வேலை மீது பொறாமை கொண்டவர்கள் அவர்கள் இவர்களை எதிர்த்தார்கள். ஆம் அருமையானவர்களே, ஊழியத்தில் நிச்சயமாக எதிர்ப்புகள் வரும். வெளிப்புறத்திலிருந்து எதிர்ப்புகள் வரும், உள்புறத்திலிருந்தும் எதிர்ப்புகள் வரும். ஆகவே கர்த்தருடைய ஊழியத்தை நாம் இப்படிப்பட்ட சேலஞ்சு மத்தியில் தான் நாம் செய்ய வேண்டும் என்பது ஆண்டவருடைய வசனம் நமக்கு எடுத்து காட்டுகிறது. நெகேமியா 4ஆம் அதிகாரம் 1 முதல் 3 வசனங்கள் வரைக்கும் வாசிக்கும் போது, அவர்கள் கட்டினாலும் என்ன, ஒரு நரி ஏறி போனால் அவருடைய கல்மதில் இடிந்து போகும் என்று சொல்லி பரியாசம் பண்ணி கேலி செய்து அவர்கள் கிண்டல் அடித்தார்கள் என்பதை பார்க்கிறோம்.
எல்லாரும் வேலைக்கு வந்தார்கள். இடிந்து விழுந்த அந்த கற்களை எடுத்து அதை சுத்தம் செய்து மீண்டுமாக அதை நிலையில் வைத்து கட்ட ஆரம்பித்தார்கள். இவர்கள் பரியாசம் பண்ணி அவர்களை கேலி செய்தார்கள். வசனம் சொல்கிறது, கட்டுகிறவர்களுக்கு மனம் அடி உண்டாக அவர்கள் பேசினார்கள். ஆகவே கட்டக்கூடியவர்களே அந்த வேலையை விட்டுட்டு போகணும், இனிமே இந்த வேலைக்கு வரக்கூடாது என்ற அளவுக்கு அவர்கள் அந்த கடினமான வார்த்தைகளை பேசி அவளை எவ்வளவு நிந்திக்க முடியும், அவமானப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கான வார்த்தைகளை பேசினார். அருமையானவர்களே, கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக இப்படிப்பட்ட பேச்சுகள் வரும். ஆகவே தேவனுடைய பிள்ளைகள் நாம் மிகவும் மன உறுதியாக இருக்க வேண்டும். கர்த்தருக்காக நாம் செயல்படக்கூடியவங்களாக, தேவனை மகிமைப்படுத்தக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். நெகேமியா செய்த வேலை என்னன்னா, ஆண்டவரே அவர்கள் சொன்ன காரியங்களை, வார்த்தைகளை அவர்கள் மேலே திரும்ப பண்ணும் என்று ஜெபம் பண்ணினான். ஆம் அருமையானவர்களே, நாமும் ஜெபம் பண்ண வேண்டும். மத்தேயு சுவிசேஷம் 5:44 சொல்கிறது, நீங்கள் உங்களை துன்பப்படுத்துகிறவர்களுக்காக, நிந்திக்கிறவர்களுக்காக ஜெபம் பண்ணுங்கள் என்று வசனம் சொல்கிறது. ஆகவே நம்மளை நிந்திக்கிறவர்கள், அவமதிக்கிறவர்களுக்காக நாம் ஜெபிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். இப்போது எல்லாமே இணைந்து நெகேமியா 4:6 வாசிக்கிறோம். அலங்கமெல்லாம் பாதி மட்டும் ஒன்றாய் இணைந்து உயர்ந்தது. இதை கண்ட இந்த சன்பல்லாத்தும் தொபியாவும் இப்போது ஆயுதங்களை எடுத்துக்கொண்டு வீணர்களை கூட்டிக் கொண்டு இப்போது அந்த வேலையை தடை செய்ய அந்த நெகேமியாவுக்கு விரோதமாக, அங்கே கட்டி கொண்டிருந்த மக்களுக்கு விரோதமாக எழுப்பி வந்தார்கள். யுத்தம் பண்ண வேலையை தடுக்க அவர்கள் கட்டுப்பாடு பண்ணினார்கள் என்பதை பார்க்கிறோம். ஏசாயா 54:17 சொல்லுது, உனக்கு விரோதமாய் உருவாக்கப்பட எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும். ஆம் அருமையானவர்களே, தேவன் நம்மை ஒன்று செய்யும் சொல்லும்போது நிச்சயமாக இப்படிப்பட்ட சத்துருடைய எதிர்ப்புகள் வரும். ஆனாலும் நாம் தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம் மிக மன தைரியத்தோடு நம்பிக்கையோடு நாம் இருக்க வேண்டும். நெகேமியா அவர்களை உற்சாகப்படுத்துகிறார். ஏனென்றால் அவர் ஒரு உற்சாகப்படுத்துகிறவர். ஆகவே நீங்கள் நெகேமியா 8:10 வாசிக்கிறோம், கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாக இருப்பது உங்கள் பலன் என்று சொல்லி அவர்களை உற்சாகப்படுத்துகிறார். அது மட்டும் இல்லை, நெகேமியா 7:1 வாசிக்கிறோம், அவர்கள் நெகேமியா மக்களை உற்சாகப்படுத்தி ஒரு கையில் ஆயுதங்களையும் ஒரு கையில் வேலை செய்தார்கள். கட்டுகிறவர்கள் இடுப்பிலே பட்டயத்தை கட்டி கொண்டு அவர்கள் கட்டினார்கள். ஆகவே நெகேமியா அவர்களுக்கு மிக தைரியத்தை சொல்லி, நானும் உங்களோடு நிற்கிறேன், நீங்கள் கட்டுங்கள் என்று சொல்லி அந்த வேலையை அவர்கள் கட்டி முடித்தார்கள். கிட்டத்தட்ட 52 நாட்களிலே அந்த வேலை முடிக்கப்பட்டு பிரதிஷ்டை செய்யப்பட்டது என்பதை பார்க்கிறோம். நெகேமியா 7:1. ஆகவே நெகேமியா வாசல் காவலாளரையும் பாடகரையும் லேவியரும் ஏற்படுத்தினார். அருமையானவர்களே, தேவன் தந்த திட்டம், தேவன் கொடுத்த தரிசனம், தேவனுடைய நோக்கம், இது நிச்சயமாக நிறைவேறும். உங்களை முற்றிலுமாக அர்ப்பணிங்கள். இன்றைக்கு தேவன் உங்கள் மூலமாக உங்கள் பகுதியில் தேவனுடைய ராஜ்யத்தை கட்ட விரும்புகிறார். ஆண்டவர் நாமத்தை மகிமைப்படுத்த விரும்புகிறார். ஆகவே நெகேமியா போல பாரப்படுங்கள், ஜெபியுங்கள், திட்டமிடுங்கள். ஒரு குழுவாக சபையாக நீங்கள் சேர்ந்து செயல்படுங்கள். எத்தனை எதிர்ப்புகள் வந்தாலும் விசுவாசத்தில் நீங்கள் எதிர்த்து நில்லுங்கள். நிச்சயமாக கர்த்தர் உங்களுக்கு ஜெயத்தை கொடுப்பார். உங்கள் மூலமாக ஆண்டவர் பலத்த கிரியை செய்வார், அற்புதங்களை செய்வார். இயேசுவின் நாமம் உங்கள் மூலமாக மகிமைப்படும். ஆகவே கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வாராக. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆகவே நீங்கள் செய்து முடிக்க வேண்டிய வேலைகளை செய்து முடிக்க ஆண்டவர் உங்களுக்கு துணையாக இருப்பார். உங்கள் போதுமான வல்லமை, பலன், கிருபையை தந்து உங்களை ஆசீர்வதித்து பயன்படுத்த அவர் வல்லவராக இருக்கிறார். ஜெபம் பண்ணுவோம். பரலோக பிதாவே, பரிசுத்த தகப்பனே, அருமையான இந்த நல்ல ஆண்டவர் வார்த்தைக்காக நன்றி. கேட்ட உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதி. கர்த்தாவே, நெகேமியா போல இவர்களுக்குள்ளும் ஆத்தும பாரத்தை தாரும், ஜெபிக்கிற ஒரு இருதயத்தை தாரும். ஆண்டவரே, திட்டமிட்டு செயல்படக்கூடிய தேவ பிள்ளைகளாக மாற்றும். அநேகருக்கு உம்முடைய வசனத்தை சொல்லி ஜனங்களை ரட்சிப்புக்குள்ளாக நடத்தி உம்முடைய ராஜ்யத்தை கட்டுகிற தேவ பிள்ளைகளாக மாற்றும். எத்தனை எதிர்ப்புகள் வந்தாலும், போராட்டங்கள் வந்தாலும் இயேசுவுக்காக அவர்கள் நின்று பிடிக்க உதவி செய்யுங்கப்பா. பயன்படுத்துங்க. ஒவ்வொருவரும் உம்முடைய நாம மகிமைக்காக அவர்களை பயன்படுத்துங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். Praise the Lord. God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.